எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் பத்தாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டிசம்பர் பத்து ஹோல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்போம். ஹோல் டெஸ்ட் பேட்ச் இன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகுது குரூப் ஒன்றுக்காக. அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குரூப் ஃபோருக்கு பதினேழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. கரண்ட் அஃபேர்ஸுக்கும் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். காண்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சரி, இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கான current affairs. First question, FIFA முதல் அமைதி பரிசு யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer Donald Trump. தமிழ்நாட்டில் பி எம் மித்ரா ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா எங்கு அமைக்கப்படுகிறது? ஆன்சர் விருதுநகர். இந்தியாவின் உள்நாட்டு தளவாட உற்பத்தி டேஷ் லட்சம் கோடியை எட்டியுள்ளது. ஆன்சர் ஒன்று புள்ளி ஐந்து ஒரு லட்சம் கோடி. பதினோராவது இந்திய சர்வதேச அறிவியல் விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஹரியானா. உலகின் மிகப்பெரிய மிகப்பெரிய சில்லறை விரைவு பண பரிமாற்ற முறையாக யூபிஐயை டேஷ் அறிவித்துள்ளது. ஆன்சர் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட், சர்வதேச நாணய நிதியம். ஆயுதப்படை கொடி நாள் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் ஏழாம் தேதி. ஃபார்முலா எஃப் ஒன் கார் பந்தயத்தில் நடப்பு சாம்பியன் பட்டத்தை வென்றவர் யார்? ஆன்சர் லாண்டோ நோரிஸ். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டிகள் எந்த நகரில் நடைபெற உள்ளது? ஆன்சர் அகமதாபாத். கத்தாரில் நடைபெறும் ஐஎஸ்எஸ்எஃப் உலகக்கோப்பை ஃபைனல் துப்பாக்கிச்சுடுதல் போட்டியில் இருபத்தி ஐந்து மீட்டர் பிஸ்டல் மகளிர் பிரிவில் சிம்ரன் பிரீத் கவுர் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்கப்பதக்கம். தேசிய அளவிலான ரயில்வே அணிகளுக்கு இடையிலான எழுபத்தி ரெண்டாவது ஆண்கள் மற்றும் பதினோராவது பெண்களுக்கான பளுதூக்கும் போட்டி எங்கு நடைபெற்றது? ஆன்சர் விசாகப்பட்டினம். இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஸோ டிசம்பர் பத்தாம் தேதிக்கான current affairs, today current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் டே. ஸோ டிசம்பர் பத்து இன்னைக்கு என்ன டே செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா ஹியூமன் ரைட்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அதாவது மனித உரிமைகள் தினம் அப்படிங்கிறது செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன் இந்த டிசம்பர் பத்துல செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இதே டிசம்பர் பத்துல தான் Universal Declaration of Human Rights, அதாவது உலகளாவிய மனித உரிமைகளுக்கான உலகளாவிய பிரகடனம் அப்படிங்கிறது ஐக்கிய நாடுகள் சபையில ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ அதை வலியுறுத்தி அதை நினைவு கூறும் வகையில தான் இந்த டே செலிப்ரேட் பண்றோம். ஸோ மனிதர்கள் அனைவருக்குமே அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது, மனித உரிமைகள்னா அவங்களுக்கு தேவையான உரிமைகள் வேணும், அவங்களுக்கு சுதந்திரமா செயல்படணும், அதை வலியுறுத்தி தான் இந்த உலகளாவிய பிரகடனம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். ஸோ இந்த வருஷம் தீம் என்ன இந்த ஹியூமன் ரைட்ஸ் டேக்கு அப்படின்னா human rights our every day essentials அப்படிங்கிறது தான் தீம். அதாவது மனித உரிமைகள் அப்படிங்கிறது நம்மளுடைய தினசரி தேவையா இருக்கு, தினசரி ஒரு இன்றியமையாத தேவையா இருக்கு அப்படிங்கிற வகையில தான் தீம் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்து world and international current affairs. உலகிலேயே முதன்முறையாக சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த எந்த நாடு தடை விதித்துள்ளது? ஆன்சர் ஆஸ்திரேலியா. நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், இப்போ அது வந்து அமலுக்கு வந்திருக்கு. ஏற்கனவே அறிவிச்சிருப்பாங்க, இப்போ அது அமலுக்கு வந்திருக்கு. ஆஸ்திரேலியால பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களா இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அப்புறம் ஸ்னாப்சாட், இந்த மாதிரி டிக்டாக், எந்த ஒரு சமூக ஊடகத்தலங்களும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு பத்து சோசியல் மீடியாஸ் வந்து சொல்லியிருக்காங்க, அதை யூஸ் பண்ணக்கூடாது. அதை மீறி யூஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைன் வந்து கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு. ஸோ இந்த ஆஸ்திரேலியால அமலுக்கு வந்திருக்கு இல்லையா அந்த சிறுவர்களுக்கான சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதற்கான தடை, அதன்படி பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், அப்புறம் YouTube, Snapchat, X, Reddit, Twitch, Kik, Threads இந்த மாதிரி ஒரு பத்து சமூக ஊடகதளங்கள் வந்து உருவாக்குறதோ அல்லது அவங்க யூஸ் பண்றதுக்கோ தடை விதிச்சிருக்காங்க இந்த ஆஸ்திரேலியால. அப்படி மீறி யூஸ் பண்றாங்கன்னா அவங்களுக்கு நான்கு புள்ளி ஒன்பது ஐந்து கோடி ஆஸ்திரேலிய டாலர்ல அவங்களுக்கு ஃபைன் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய மதிப்புல இருநூத்தி தொண்ணூத்தாறு கோடி வருது. அடுத்த ரீசன் நியூஸ், சமீபத்துல பிரேசில் நாடு பாத்தீங்கன்னா எக்ஸ் அப்படிங்கிற ஒரு சோசியல் மீடியாக்கு வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரீசன்னா சமூக ஊடகங்களுக்கு வந்து பேன் பண்ணதுனால நேபாளத்துல ஒரு பெரிய போராட்டம், கலவரம் அப்படிங்கிறது நடந்ததுன்னு நம்ம பார்த்திருப்போம். அடுத்து பதினாறு வயதுக்கு உட்பட்டவங்க சமூக ஊடகங்களை பயன்படுத்துறதுக்கு மலேசியாலையுமே இப்போ ரீசனா வந்து தடை விதிச்சிருக்காங்க. அடுத்து defence defence current affairs. C one thirty J Super Hercules விமானம் கீழ்கண்ட எந்த நாட்டின் தயாரிப்பு? Answer America. So அமெரிக்காவுடைய ஒரு இராணுவ போக்குவரத்து விமானம் தான் இந்த C one thirty J Hercules அப்படிங்கிற போர் விமானம். இது அமெரிக்காவுடைய லாக்ஹீட் மார்டின் அப்படிங்கிற நிறுவனத்தினால தயாரிக்கப்படுது. இப்போ நமக்கு ஒரு இந்த மாதிரி இராணுவ போக்குவரத்து விமானங்கள் தேவை அப்படிங்கிறது இருக்கு. அதனால நம்ம எந்த நிறுவனத்துக்கிட்ட பை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த வகையில லாக்ஹீட் மார்டினை வந்து சூஸ் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே லாக்ஹீட் மார்டினுடைய ஒரு பதிமூணு பதினெட்டோ விமானங்கள் நம்ம நாட்டில் இருக்கு, யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மேலும் வாங்குறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதோட அந்த நிறுவனம் இங்கே அவங்களுடைய தயாரிப்பு மையத்தை அமைக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க, திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்தினால தான் இந்த C one thirty J Hercules போர் விமானம் அப்படிங்கிறது தயாரிக்கப்படுது. அது வந்து அமெரிக்க நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம். இப்போ அமெரிக்காவுடைய லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த விமானத்தை தயாரிக்கிறதுக்கான உற்பத்தி மையத்தை இங்கே அமைக்கிறதுக்கு கூட்டு தயாரிப்பு மையம், இங்க இந்திய நிறுவனமும் இந்த லாக்ஹீட் மார்டின் நிறுவனமும் இணைஞ்ச ஒரு கூட்டு தயாரிப்பு மையத்தை அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ இப்போ நம்ம இந்திய விமானப்படையில பன்னிரெண்டு C one thirty J Hercules போர் விமானம் அப்படிங்கிறது பயன்பாட்டில் இருக்கு. மேலும் வாங்க போறாங்க, அதுக்கான தயாரிப்பு மையத்தை அமைக்க போறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே லாக்ஹீட் மார்டின் நிறுவனமும் நம்மளுடைய டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் நிறுவனமும் இங்க வந்து பராமரிப்பு, பழுதுபார்ப்பு, சீர் செய்யும் மையத்தை பெங்களூர்ல அமைக்கக்கூடிய பணியை ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் நிறுவனம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரீசெண்டாக பார்த்துருப்போம் current affairs இதையும். அடுத்து நேஷனல் current affairs. அதானி குழுமம் அதிநவீன செயற்கை நுண்ணறிவு பசுமை தரவு மையத்தை எங்கு அமைக்க உள்ளது? ஆன்சர் தெலுங்கானா. தெலுங்கானா மாநிலத்துல இப்போ அதானி குரூப்ஸ் பாத்தீங்கன்னா அதிநவீன செயற்கை நுண்ணறிவு பசுமை தரவு மையத்தை வந்து அமைக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதானி குழுமம் வந்து தெலுங்கானால அமைக்கிறாங்கன்னு பார்த்தோம். இது நாற்பத்தி எட்டு மெகாவாட் திறனோட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி முதலீட்டுல அமைக்கப்படும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. நாற்பத்தி எட்டு மெகாவாட் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியில அதிநவீன ஏஐ, அப்புறம் கிளவுட் தொழில்நுட்பம், அதிதிறன் கணினி ஆகியவற்றில் முன்னணியாக செயல்படும் வகையில இந்த மையமானது இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், முதலாவது சர்வதேச செயற்கை நுண்ணறிவு செயல் உச்சி மாநாடுங்கிறது பிரான்ஸ்ல நடைபெற்றது. நம்ம நாட்டுடைய முதல் செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது மகாராஷ்டிரால அமைக்கிறாங்க. அடுத்து உங்களுக்கான கொஸ்டின், ஃபர்ஸ்ட் இந்த ஏஐ ஸ்கூல் அப்படிங்கிறது எங்க அமைச்சிருக்காங்க? இது ஈஸி தான், எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நேஷனல் டாபிக், இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவு துறையில் எந்த நிறுவனம் ஒன்னு புள்ளி ஐந்து எட்டு லட்சம் கோடி முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது? Answer Microsoft. So Microsoft நிறுவனம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்து ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு துறையில ஒரு ஒன்று புள்ளி ஐந்து எட்டு லட்சம் கோடியை முதலீடு செய்ய இருப்பதாக தெரிவிச்சிருக்கு. ஸோ மைக்ரோசாஃப்டோட சிஇஓவாக நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த சத்யா நாதெல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இப்போ அந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் தான் நம்ம நாட்டில் செயற்கை நுண்ணறிவு துறையில ஒரு ஒன்று புள்ளி ஐந்து எட்டு லட்சம் கோடியானது முதலீடு செய்ய போறாங்க. சரி, ஃபர்ஸ்ட் மைக்ரோசாஃப்ட் பத்தி பாருங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி தொடங்கப்பட்டது. இதை யார் தொடங்கினாங்க? ஃபவுண்டர்ஸ் யாருன்னா பில் கேட்ஸும் பால் ஆலனும். இதோட சிஇஓவாக யார் இருக்காங்க அப்படின்னா சத்யா நாதெல்லா. ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா அமெரிக்காவுடைய வாஷிங்டன் டிசில தான் இதோடைய ஹெட் குவார்டர் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் இங்க வந்து செயற்கை நுண்ணறிவு துறையில இன்வெஸ்ட் பண்ண போறாங்களே ஒன்று புள்ளி ஐந்து எட்டு லட்சம் கோடி. ஸோ ஆசியாலே மைக்ரோசாஃப்ட்னால மேற்கொள்ளப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான் இது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எங்க இன்வெஸ்ட் பண்றாங்க? நம்ம இந்தியாவில இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நான்கு ஆண்டுகளுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த முதலீடானது இருக்கும்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள இளைஞர்களுக்கு வந்து ஏஐ சம்பந்தமான பயிற்சிகளை வழங்கணும், ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அட்வான்டேஜ் ஏஐ அப்படிங்கிற ஸ்கீமை மைக்ரோசாஃப்ட் வந்து முன்னெடுத்திருப்பாங்க. ஸோ அதன்படி முந்நூறு கோடி டாலர்ல இந்த அட்வான்டேஜ் ஏஐ திட்டத்தை செயல்படுத்துவதற்கு திட்டமிட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள ஒரு இருபது லட்சம் பேருக்கு ஏஐ திறன் பயிற்சி வழங்கணும், ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள ஒரு கோடி பேருக்கு திறன் பயிற்சி ஏஐ திறன் பயிற்சி வழங்கணுங்கிறதுக்காக தான் அட்வான்டேஜ் ஏஐ திட்டமானது மைக்ரோசாஃப்ட்னால செயல்படுத்தப்பட்டது. அடுத்து நம்ம நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் ஏஐ கட்டுப்பாட்டு மையம்ங்கிறது ஆந்திரால வந்து அமைச்சிருக்காங்க. Awards and recognition. So உலக விலங்கு நல விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆனந்த் அம்பானி. ஸோ அதாவது நம்ம பார்த்துருப்போம், குஜராத்தில் பார்த்தீங்கன்னா வன்தாரா வனவிலங்குகள் மீட்பு மையம் அப்படிங்கிறது இருக்குன்னு பார்த்துருப்போம். அந்த வன்தாரா வனவிலங்குகள் மீட்பு மையத்தோட ஃபவுண்டர் யாருன்னா இந்த ஆனந்த் அம்பானி தான். ஸோ அங்கே என்னன்னா வனவிலங்குகளை மீட்டு அங்கே மறுவாழ்வுக்காக விடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அருணாச்சல பிரதேசத்துல கூட பார்த்தீங்கன்னா மரங்களை வெட்டி அதை இழுத்துட்டு போகிறதுக்காக யானைகளுடைய க கால்களில் சங்கிலி போட்டு அதை இழுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி யூஸ்க்கு பண்றாங்க இல்லையா வனவிலங்குகளை, அந்த விலங்குகள் வனவிலங்குகள்லாம் பாதுகாப்பாக மீட்டு இந்த வன்தாரா மையத்துல வந்து மறுவாழ்வுக்காக விடுறாங்க. அந்த வன்தாரா வனவிலங்குகள் மீட்பு மையத்தை நிறுவனவர் தான் ஆனந்த் அம்பானி. ஸோ அதை பாராட்டும் வகையில் தான் உலக வனவிலங்கு அதாவது விலங்கு நல விருது அப்படிங்கிறது ஆனந்த் அம்பானிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த விருதை பெற்ற இளைய நபர் மற்றும் ஆசியாவை சேர்ந்த ஃபர்ஸ்ட் பர்சன் வந்து இந்த ஆனந்த் அம்பானி தான். ஸோ இந்த உலக வனவிலங்கு விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குளோபல் ஹியூமன் சொசைட்டினால வழங்கப்படுது. ஆனந்த் அம்பானி கொடுத்துருக்காங்க. எதுக்காகனா குஜராத்தில் இவர் வன்தாரா வனவிலங்குகள் மீட்பு மையம் மூலமாக வனவிலங்குகளை மீட்டு ஒரு பெரிய சேவை பண்ணிட்டு வராரு அப்படிங்கிறதுக்காக தான் ஆனந்த் அம்பானிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விருது பெற்ற இளைய நபர் மற்றும் முதல் ஆசியர் வந்து அதாவது ஏசியாவை சேர்ந்த ஃபர்ஸ்ட் பர்சன் வந்து இந்த ஆனந்த் அம்பானி. அடுத்து தமிழ்நாடு ஸ்கீம் மகளிர் உரிமை தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி. ஸோ தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப தலைவிகள், தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயானது இந்த திட்டத்தின் கீழ் வங்கி கணக்குல வரவு வைக்கப்படுது. இப்போ எதுக்காக எகைன் இந்த ஸ்கீம் பத்தி பார்க்குறோம்னா இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க. இன்னும் நிறைய பெண்கள் பயன்பெறும் வகையில, நிறைய பயனாளிகளை இந்த ஸ்கீம்குள்ள இன்க்ளூட் பண்ற வகையில டிசம்பர் மந்த் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி இதை எக்ஸ்டெண்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. சென்னையில இதோட இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தை தொடங்க போறதா சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை தொடங்கி வைக்க போறாங்க. அதனால தான் இந்த ஸ்கீம் பத்தி பாக்குறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த ஸ்கீம்ல குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க மந்த்லி. எல்லா குடும்ப தலைவிகளும் கிடையாது, தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகள். எப்போ தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினஞ்சு. செப்டம்பர் பதினைந்து அப்படின்னா அது அண்ணாவுடைய பிறந்த நாள். எங்க தொடங்கி வைத்தாங்கன்னா காஞ்சிபுரத்துல தொடங்கி வச்சாங்க. இதோட இரண்டாம் கட்ட விரிவாக்கமானது டிசம்பர் பன்னெண்டாம் தேதி சென்னையில தொடங்கி வைக்க போறாங்க. அடுத்து பெண்களுக்காக நிறைய திட்டங்கள் செயல்படுத்துறாங்க. அதுல ஒண்ணுதான் நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம். அதாவது ஆதி திராவிடர், பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த விவசாய பெண்களா இருக்காங்க, பெண் விவசாய தொழிலாளர்களா இருக்காங்க அப்படின்னா அவங்க நிலம் வாங்குறத ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த ஸ்கீமை செயல்படுத்துறாங்க. இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து நிலம் வாங்குறதுக்கு மானியமானது கொடுக்குறாங்க கவர்மெண்ட். ஸோ நிலத்தோடைய சந்தை மதிப்புல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லைன்னா அதிகபட்சமா ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியமானது கொடுக்குறாங்க அவங்க நிலம் வாங்குறதுக்கு. இந்த ஸ்கீம்ல பயன்பெறணும் அப்படின்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினத்தை சேர்ந்த பெண்களா இருக்கணும். அவங்களோட வயது பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவங்களா இருக்கணும். ஆண்டு குடும்ப வருமானம் அப்படிங்கிறது மூணு லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும், மூணு லட்சத்துக்குள்ள இருக்கணும். அடுத்து விடியல் பயணம் திட்டம், இதுவும் பெண்களுக்கு தான். பெண்கள் அப்புறம் திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இலவசமாக பயணிக்கும் வகையில பேருந்துல, அரசு பேருந்துல இலவசமாக பயணிக்கும் வகையில தான் இந்த ஸ்கீமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மந்த் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த நிதியாண்டுல இந்த ஸ்கீமுக்கு மூவாயிரத்தி அறநூறு கோடி பட்ஜெட்ல ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இதனால மாதத்துக்கு பாத்தீங்கன்னா பெண்கள் எட்நூறுல இருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இது மலைப்பகுதியில் உள்ள பெண்களுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து மக்களை தேடி மருத்துவம் திட்டம், இது நம்ம அடிக்கடி பார்த்ததுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் மந்த் ஐந்தாம் தேதி லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் தொற்றா நோயால் பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்கன்னா அவங்களுடைய வீடுகளுக்கே போய் செக்அப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நோய் இருக்குன்னு உறுதிப்படுத்திட்டாங்க அப்படின்னா அதுக்கான சிகிச்சைகளானது வழங்குறாங்க. இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம் எப்போ எங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்துல சாமனப்பள்ளி கிராமத்துல தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தொற்றா நோய்னா மற்றவங்களுக்கு பரவாது, இன்சுலின் அதாவது நம்ம சர்க்கரை நோய், அடுத்து உயர் ரத்த அழுத்தம், இதெல்லாம் மற்றவங்களுக்கு பரவாது. அந்த மாதிரி நோய்களுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க அந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டம். அடுத்து வெற்றி நிச்சயம் திட்டம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் ஜூலை ஒன்னுல தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட படித்த இளைஞர்களை கண்டறிஞ்சு அவங்களுக்கு ஷார்ட் பீரியட், ஷார்ட் டைம்ல அவங்களுக்கு வந்து திறன் பயிற்சி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் முதல்வன் திட்டத்தின் மாதிரி தான் இந்த வெற்றி நிச்சயம் திட்டமும் தமிழ்நாட்டுல திறன் மேம்பாட்டு கழகம் சார்பில் தான் செயல்படுத்தப்படுது. அடுத்து மாணவர்களுக்காக ஊக்கத்தொகையாக பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் அந்த டைமுக்கு கொடுக்குறாங்க, அவங்க திறன் பயிற்சி வழங்குற டைமுக்கு. அடுத்து நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா உடல் பரிசோதனை வந்து பண்றது வகையில அவங்களோட இடத்துக்கே போய் மருத்துவ முகாம்கள் அப்படிங்கிறது நடத்துறாங்க. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இந்த வருஷம் தான் லான்ச் பண்ணியிருப்பாங்க. பொதுமக்களோட இடத்துக்கே போய் மருத்துவ முகாம் மூலமாக அவங்களுக்கு அந்த ம பரிசோதனை, சுகாதார பரிசோதனைகளானது நடத்துறாங்க. அதுதான் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். ஸோ மக்களை தேடி முழு உடல் பரிசோதனை அடிப்படையில பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துல பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல், மகப்பேறு, மகளிர் நலம், குழந்தைகள் நலம், இந்த மாதிரி அனைத்து வகையிலையும் அவங்களுக்கு செக்அப் பண்றாங்க, ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் அப்படிங்கிறது இந்த ஸ்கீம்ல நடத்துறாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் சனிக்கிழமை மட்டும்தான் இந்த நலம் காக்கும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் முகாம் நடத்தப்படும் சொல்லியிருப்பாங்க. இப்போ வியாழக்கிழமையும் நடத்தப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது தமிழ்நாடு பெண்கள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம், இது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஸ்டார்ட் பண்றாங்க. பத்து லட்சம் வரைக்கும் மானியத்தோட கடனானது பெண் தொழில் முனைவோர்களுக்கு கொடுக்குறாங்க. தோழி விடுதிகள் திட்டம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த நிதியாண்டுல எழுபத்தி ஏழு கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க இந்த ஸ்கீமுக்கு. பெண்கள் தங்குறதுக்கு, பணிபுரியக்கூடிய பெண்கள் கிராமத்துலேருந்து படிச்சு வேலைக்காக இப்போ நகர புறத்துக்கு வராங்க பெண்கள். அவங்க தங்குறதுக்கு ஹாஸ்டல் வசதி தேவை இருக்கு இல்லையா? ஸோ அதை நிவர்த்தி பண்ணும் வகையில தான் தோழி விடுதிகள் திட்டம் ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வந்து உலக வங்கியோட நிதி உதவியோட செயல்படுத்தப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்கீம் செயல்படுத்துறாங்க நம்ம தமிழ்நாட்டில். அந்த ஸ்கீம்ல பயனடைஞ்சிருப்பாங்க இல்லையா பெண்கள் பயனாளிகள், அவங்கெல்லாம் மீட் பண்ணி அவங்களுடைய கருத்துக்களை கேட்கும் வகையில வெல்லும் தமிழ் பெண்கள் விழா அப்படிங்கிறதானது சென்னையில நடக்க போகுது. அடுத்து சமிட்ஸ் மாநாடு, பாரம்பரிய மருத்துவம் குறித்த இரண்டாவது W H O உலகளாவிய உச்சி மாநாட்டை எந்த நாடு நடத்த உள்ளது? Answer India. So பாரம்பரிய மருத்துவம் சம்பந்தமா ரெண்டாவது முறையாக W H O, அதாவது வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய உலகளாவிய உச்சி மாநாடு அப்படிங்கிறது இந்தியால நடக்க போகுது. இந்த பாரம்பரிய மருத்துவம் அப்படின்னா நம்ம யுனானி, சித்த மருத்துவம், இதெல்லாமே வந்து இயற்கை மருத்துவம், இதெல்லாமே வந்து பாரம்பரிய மருத்துவத்துல தானே வருது. அந்த பாரம்பரிய மருத்துவம் குறித்து விவாதிக்கும் வகையில அதை நம்ம எப்படி வாழ்க்கையில கொண்டு வரணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த மாநாடுங்கிறது இப்போ இந்தியாவில நடக்க போகுது. எங்கன்னா புதுடெல்லியில டிசம்பர் பதினேழுல இருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா restoring balance the science and practice of health and wellbeing, அதாவது சமநிலையை மீட்டமைத்தல், ஆரோக்கிய நல்வாழ்வின் அறிவியல் மற்றும் நடைமுறை அப்படிங்கிற கருப்பொருளை தான் இந்த மாநாடு நடக்க போகுது. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் டே, சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் ஒன்பதாம் தேதி. ஸோ அதாவது international anti corruption day. So இப்போ ஒரு கவர்மெண்ட் ஒரு ஸ்கீமை செயல்படுத்துறாங்க, அந்த ஸ்கீம் வந்து முழுமையாக சென்றடைந்தால் அந்த மக்கள் வந்து பயன்பெறுவாங்க. அதுக்கு இடையில நிறைய ஊழல் நடக்குது. ஸோ லஞ்சம் வாங்குறது இந்த மாதிரி நிறைய ஊழல் நடக்குது இல்லையா? ஸோ அந்த ஊழல்னால கவர்மெண்டோட ஸ்கீம் வந்து அந்த பயனாளிகளுக்கு கரெக்டாக போய் சேர்றது கிடையாது. அதனால நம்மளுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது குறையுது. ஸோ அப்போ ஊழல்னால நம்மளுடைய வளர்ச்சி திட்டங்கள், நம்மளுடைய குரோத்ல என்ன மாதிரியான பின்விளைவுகள் ஏற்படுது, இந்த ஊழலை வந்து நம்ம தடுக்கணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி இந்த ஊழல் எதிர்ப்பு டே, ஆன்டி கரப்ஷன் டே அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்றோம்.
ஸோ ஊழல் அப்படிங்கிறது நிர்வாகத்திலையும் சரி, வளர்ச்சியிலையும் சரி, பொது நம்பிக்கையிலையும் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது, அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில இந்த டே செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் தீம் கருப்பொருள் என்ன அப்படின்னா, ஊழலுக்கு எதிராக இளைஞர்களுடன் ஒன்றிணைதல், நாளைய ஒருமைப்பாட்டை வடிவமைத்தல். அதாவது uniting with youth against corruption, shaping tomorrow's integrity அப்படிங்கிறதான் இந்த வருஷம் தீம். ஸோ ஏன் இளைஞர்கள் அப்படின்னு சொல்றோம்னா, இனிமேல் இளைஞர்களை தான் மாற்ற முடியும். ஏற்கனவே உள்ளவங்களும் நம்ம மாற்ற முடியுமா அப்படிங்கிறது சிரமம் தான். அதுக்கு நிறைய ரூல்ஸ் ரெகுலேஷன் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டியதாக இருக்கும். இனிமே வர இளைஞர்கள் பார்த்து மாறினா தான் இதை ஊழல்ல ஒழிக்க முடியும். அடுத்து ஸ்போர்ட்ஸ் அண்ட் க ஸ்போர்ட்ஸ் பார்க்குறோம். துபாய் ஓஷன் மேன் கடல் நீச்சல் போட்டியில் நிக்கில் டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் வெண்கல பதக்கம். ஸோ துபாயில் இப்போ ஓஷன் மேன் அப்படிங்கிற கடல் நீச்சல் போட்டி நடந்திருக்கு. அதில் ஆட்டிசம் குறைபாடு உள்ள நிக்கில், இவர் சென்னையை சேர்ந்த சிறுவர், இவர் பார்த்தீங்கன்னா வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் தான் அந்த நிக்கில், ஆட்டிசம்னால பாதிக்கப்பட்டவர். ஸோ இப்போ இவர் இந்த ஓஷன் நீச்சல் போட்டியில பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காரு. ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் பிரிவில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவை ஒரு மணி நேரம் நாற்பது புள்ளி ஐந்து ஒரு வினாடிகள்ல நீந்தி நிக்கில், சென்னை சேர்ந்த நிக்கில் வந்து மூன்றாவது இடத்தை பிடித்து வெண்கல பதக்கத்தை வின் பண்ணியிருக்காரு. அடுத்து ஷார்ட் நியூஸ். இப்போ வான்வழி தாக்குதல் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தாய்லாந்து வந்து கம்போடியா மீது நடத்தியிருப்பாங்க. தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் சம்பந்தமா ஒரு பிரச்சனை நடக்குது. என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டுகள்ல கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கு இடையே எல்லையானது பிரிச்சிருப்பாங்க. இருந்தாலும் பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த ஹிந்து கோவில் வந்து ஃப்ரே விஹேர் அப்படிங்கிற பகுதியில் இருக்கு. அந்த பகுதியை மையமாக கொண்டு இந்த ரெண்டு நாடுகளுக்கும் அந்த எல்லை பிரச்சனை அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையில பாத்தீங்கன்னா இந்த கோவில் அப்படிங்கிறது கம்போடியாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஐநா உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி எட்டுல தீர்ப்பளிச்சிட்டாங்க. இருந்தாலும் அது சம்பந்தமான பிரச்சனையில தாய்லாந்து வந்து இப்போ கம்போடியா மீது வான்வழி தாக்குதலானது நடத்தியிருக்காங்க. அதனாலதான் இப்போ பாக்குறோம். ஸோ எங்க பார்த்தாலும் பிரச்சனை தான் இருக்கு. அடுத்து அமெரிக்காவுடைய பத்து நகரங்கள்ல வசிக்கக்கூடிய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தமிழர்கள் பாத்தீங்கன்னா ஒன்னா சேர்ந்து உலக பொதுமறை, அதாவது திருக்குறள், உலக பொதுமறை அழைக்கப்படுது இல்லையா, திருக்குறளோட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களையும் ஒரே டைம்ல ஒப்பிச்சு அவங்க உலக சாதனையில இடம்பெற்றிருக்காங்க. ஸ்பாட்லைட், ஹே ரேஞ்ச் அப்படிங்கிற ஹை ரேஞ்ச் அப்படிங்கிற ரெண்டு உலக சாதனை பட்டியலில் அவங்க இடம்பெற்றிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். டிசம்பர் பத்தாம் தேதிக்கான current affairs ரிவிஷன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு தான் குரூப் ஒன் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து ட்ரிபிள் நைன். ஓல்டு ஸ்டூடெண்ட் இருக்கீங்க அப்படின்னா எயிட் டபுள் நைன் பே பண்ணிக்கலாம். குரூப் ஃபோருக்கு பதினேழாம் தேதி பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸும் ட்ரிபிள் நைன் தான். ஓல்டு ஸ்டூடெண்ட்னா எயிட் டபுள் நைன் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே ஹோல் பேட்ச், current affairs மட்டும் கவர் ஆகாது. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு டெஸ்ட் பேட்சும் இருக்குது. அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். உலகிலேயே முதன்முறையாக சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த எந்த நாடு தடை விதித்துள்ளது? ஆன்சர் ஆஸ்திரேலியா.
C one thirty J super Hercules விமானம் கீழ்கண்ட எந்த நாட்டின் தயாரிப்பு? ஆன்சர் அமெரிக்கா. அதானி குழுமம் அதிநவீன செயற்கை நுண்ணறிவு பசுமை தரவு மையத்தை எங்கு அமைக்க உள்ளது? ஆன்சர் தெலுங்கானா. இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவு துறையில் எந்த நிறுவனம் ஒன்று புள்ளி ஐந்து எட்டு லட்சம் கோடி முதலீடு செய்ய முடிவு செய்துள்ளது? ஆன்சர் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம். உலக விலங்கு நல விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆனந்த் அம்பானி. மகளிர் உரிமை தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி. பாரம்பரிய மருத்துவம் குறித்த இரண்டாவது டபிள்யூ ஹெச் ஓ உலகளாவிய உச்சி மாநாட்டை எந்த நாடு நடத்த உள்ளது? ஆன்சர் இந்தியா. சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் ஒன்பதாம் தேதி. துபாய் ஓஷன் மேன் கடல் நீச்சல் போட்டியில் நிக்கில் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெண்கல பதக்கம். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.